ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வர்றோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம்
டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடி அணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. எதை பற்றியும் கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்ற நம் bangaru அம்மாவின் உயிர்ப்பான வார்த்தைகளில் முழு நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. ஏதோ ஒரு வார வழிபாட்டு மன்றம், ஏதோ ஒரு அடிகளார், என்னவோ ஒரு செவ்வாடை, ஏதோ ஒரு சிறிய இயக்கம் என்று இந்த Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தை குறைத்து மதிப்பிடாதே. உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கும் ஆன்ம முன்னேற்றத்துக்கும் உதவியாகவே Adhiparasakthi ஆன்மீக இயக்கம் என்னும் ஒரு பெரிய இயக்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறேன். அதனை பற்றி கொண்டு தொண்டு செய்து உயர்வது உங்கள் ஆர்வத்தையும் முயற்சியையும் பொறுத்தது.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சேலம் மாவட்டம் காரிப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
ஸ்ரீமுஷ்ணம் சரோஜா. எங்கள் பையன் ரெண்டாவது பையனுக்கு கீழே விழுந்து மெயினாக நரம்பில் மூளை நரம்பில் கட்டி ரத்த கட்டு இருக்குன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட முடியாமலும் நடக்க முடியாமலும் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். திரும்ப வந்து அம்மாவின் அருள் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி நான் பஸ்ஸில் வரவில்லையே, ஒரு தாயின் வரம் கேட்ட தாயம்மா எந்த பாட்டு பாட உள்ள அந்த பாட்டு முழுவதும் அழுது என் மகனை காப்பாற்று, மருமகளை காப்ப மருமகளுடைய வாழ்க்கை, ஒரு பொண்ணோடைய வாழ்க்கை, பேரனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டி அழுது என்னை கண்ணை கண்ணை அப்படி மூடி அம்மா வந்து நேரடியாக எனக்கு தரிசனம் கொடுத்து ரோஜா பூவை என் கையில் கொடுத்தாங்க. நான் கையை நீட்டி வாங்குறேன், கையை நீட்டின அப்படியே இருக்கான். கண்ணை திறந்து பார்த்தா அம்மா புன்சிரிப்போட கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நல்ல முறையில் இப்போ அக்ரி ஆஃபீஸராக வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக குழந்த மருமகளோடு இருக்காங்க. எங்கள் பேரனுக்கு அதேமாரி வேண்டிக்கிட்டேன். எங்கள் பேரனுக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கணும், நல்லா படித்து நீட்டில் வரணும், டாக்டர் சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்மளை உயிர் இருக்கந்தனியும் நான் அம்மாவை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். போன வருஷம் எனக்கு ரொம்ப சீரியஸாக உயிர் பழைக்க முடியாத அளவுக்கு சீரியஸாக இருந்தது. அம்மா நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு மாதம் கும்பிட்ட கையை எடுக்காமல் படுத்த படுக்கையாக குந்த முடியாத உட்கார முடியாத அவசப்பட்டேன். திரும்ப வேண்டிக்கிட்டு போன வருஷம் போகவே வேணாம், உன்னால் முடியாதுன்னாங்க. கையெடுத்து கும்பிட்டு பத்து மணிலேருந்து விடியாத ரெண்டு மணி வரைக்கும் அம்மா எனக்கு உண்மையாக வந்து தரிசனம் கொடுத்தாங்க. என் கண்ணை விட்டு அகலவே இல்லை. கர்ப்பகிரகம் வந்து என் கண்ணில் அப்படியே மெய்யாக நின்னாங்க நின்னாங்க அப்படியே. அதுக்கப்புறம் உடம்பு நல்லாயிட்டு இந்த வருஷமும் உன்னால் முடியுமா போவியான்னு கேட்டாங்க. திரும்ப அம்மாவுடைய வேம்பு பறித்து போட்டு ஒத்த வந்தால் என்னால் நடந்து வர முடியும் உன் சன்னதிக்கு தெம்பா, எனக்கு ஒத்த கொடு, நான் என் உடம்புல உசுறு கந்தினி நான் வரேன்னு சொல்லி வேண்டுதலாக இருந்தது. அதனால் ஒத்த கொடுத்தாங்க. திரும்ப தெம்பா நான் இந்த ஆண்டு வந்திருக்கேன். அதனால் என்னுடைய நம்பிக்கை அம்மாவை பேசி இது வரைக்கும் நான் வந்த அருளை நிறைய எங்கள் குடும்பத்தில் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் பெரிய ஆப்ரேஷன் பண்ணி ஆறு வருஷமாக நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அதனால் அனைவரும் அம்மாவை தரிசனம் செஞ்சு அவங்க அருளை பெறணும். ஆ சந்தோஷமாக எல்லாருமே வந்து அருளை பெறுங்க. ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருக்கரங்களால் திருக்குடமுழுக்கு செய்யப்பட்ட விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்திற்கு மேல்மருவத்தூர் Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் சக்தி திரு ஆ அகத்தியன் அவர்கள் சிறப்பு வருகை தந்து ஏராளமான செவ்வாடை சக்திகளுக்கு சக்தி மாலை அணிவித்தார். தைப்பூச சக்தி மாலை அணியும் நிகழ்வினை முன்னிட்டு அனைவருக்கும் சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
சக்தி மாலை அணிந்துக்கிட்டு கால்நடையாய் நடந்துக்கிட்டு omsakthi சொல்லிக்கிட்டு ஓடி வாருங்கள். அந்த ஓங்கார நாயகியை காண வாருங்கள். சக்தி மாலை அணிந்துக்கிட்டு கால்நடையாய் நடந்துக்கிட்டு omsakthi சொல்லிக்கிட்டு ஓடி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.